Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ raghav வந்து உண்மையை கண்டுபிடிச்சி அபியோட அப்பாவை கரெக்டாக ஆஸ்பத்திரியை விட்டு மாற்றி தன்னோட ஃப்ரெண்டோட ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா தன்னோட ஃப்ரெண்டு இல்லாததுனால கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்கு போயிடுறாரு அபியோட அப்பா. ஸோ இதனால் அபிக்கு பயங்கரமாக கோபம் வந்து நம்ம ராகவை வந்து திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம ராகவோட ஃப்ரெண்டும் வந்து அபியோட அப்பாவை காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றி முடிஞ்சதுக்கப்புறம் இவர் வந்து இப்போ அவுட் ஆஃப் டேஞ்சருக்கு போயிட்டாரு, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நம்ம அபிக்கு பயங்கரமான சந்தோஷம். இப்போ தான் திட்டினாங்க, ஆனால் அதுக்குள்ளே அப்படியே போயிட்டு நம்ம ராகவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம ராகவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம raghav மனசில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் ஒரு உயிரை காப்பாற்றிருக்கிறாப்புல இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் abi என்ன செய்வாங்க? ஏன்னா ஏற்கனவே எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம abi வந்து கண்டிப்பாக ராகவை இதுக்கப்புறம் எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே டைமில் நம்ம raghav என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா இது நாள் வரைக்கும் வந்து அபியை வந்து தப்பாக தானே புரிஞ்சு வச்சுருக்கிறாப்புல நம்ம raghav. ஸோ எப்போ நம்ம அபிக்கு உண்மை தெரிய வந்து அதுக்கப்புறம் அந்த உண்மையை வந்து நம்ம raghav கிட்ட சொல்லி எக்ஸ்பிளனேஷன் பண்ணி இதெல்லாம் எப்போ முடிய போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.